Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி ரொம்ப ரொம்ப சத்தான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். இதை பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம், இல்லை டிஃபனாகவும் செய்து கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதுக்கு அதிக பொருளும் தேவைப்படாது. வீட்டில் இருக்க இட்லி மாவை பயன்படுத்தி சட்டுன்னு பார்த்திங்கன்னா ஒரு பத்தே நிமிடத்தில் ரொம்ப ஹெல்த்தியாக செய்து முடிச்சிடலாம். இந்த ஸ்நாக்ஸ் வீடியோவை முழுமையாக பார்த்துட்டு இதே முறையில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் அண்ட் ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த சத்தான சுவையான ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஸ்நாக்ஸ் செய்கிறதுக்கு ஒரு கப் அளவுக்கு இட்லி மாவு எடுத்துருக்கு. இட்லி மாவு பார்த்திங்கன்னா அதிக புளிப்பு சுவை இல்லாத இட்லி மாவாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த ஸ்நாக்ஸ் நல்லாயிருக்கும். இது கூட ரெண்டு ஏலக்காய் வாசனைக்கு தட்டிட்டு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு ஜாஸ்தி சேர்க்காதீங்க, ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் சேர்த்தா போதுங்க. இப்போ ஏலக்காய் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மாவு இருக்கட்டும். இப்போ இதுக்கு வெள்ளை கரைசல் ரெடி பண்ணிக்கலாம். ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் இட்லி மாவு எடுத்தேன் பார்த்தீங்களா, அதுக்கு அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்க்குறேன். நாட்டு சர்க்கரை இல்லை வெல்லம் ரெண்டுத்தில் எது வேணாலும் சேர்த்துக்குங்க, இல்லை கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாங்க. இதில் கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா சர்க்கரையை கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சர்க்கரை நல்லா கரைஞ்சி வந்ததும் இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். இப்போ மாவோட ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். மாவு நல்லா கெட்டியான பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் நம்ம ஸ்வீட் இட்லி சுடுறதுக்கு கரெக்டான பக்குவத்தில் இருக்குங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெள்ளை கரைசல் சேர்த்ததுக்கப்புறம் கரெக்டான பக்குவத்தில் இருக்குது பாருங்கள். இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இருக்கட்டும். இதுக்கு நம்ம மேலே கொஞ்சமாக அந்த இட்லிக்கு வந்து மேலே கொஞ்சமாக அந்த பாசிப்பருப்பு தேங்காய் துருவெல்லாம் தூவி விடுவோம். அதுக்கு பாசிப்பருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். கடாயில் ஒரு டீஸ்பூன் நெய், ரெண்டு டீஸ்பூன் பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். பருப்பை பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு நல்லா வறுப்பட்டதும் இதில் தேங்காய் துருவல் கால் மூடி அளவுக்கு துருவிட்டு சேர்த்துருக்கேன். இதையும் வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் துருவலும் பாசிப்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே ஒரு பாத்திரத்தில் கால் பாகம் தண்ணி சூடுபடுத்தி வச்சுருக்கேன். தண்ணி நல்லா சூடானதும் இட்லி பிளேட் வச்சுருக்கேன். இட்லி பிளேட்டில் ஒட்டாமல் வரதுக்கு கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நெய் தடவுன பிளேட்டில் நம்ம மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இட்லி ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி ஊற்றுனதுக்கப்புறம் இது மேலே நம்ம வறுத்து வச்ச பாசிப்பருப்பையும் தேங்காய் துருவலையும் மேலே தூவி விட்டுக்கலாங்க.
இப்போ எல்லா இட்லியிலையும் இது போல் தூவி விட்டுட்டு மேலே மூடி போட்டு மிதமான தீயிலே வேக வைக்கலாங்க. தீயை பார்த்திங்கன்னா ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. மிதமான தீயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் போல் வேக விடுங்க. அஞ்சு நிமிஷத்துலேயே இட்லி நல்லா வெந்து வந்துடுங்க. இப்போ அஞ்சு நிமிஷம் போல் வேக விட்டு இதை ஆற வச்சுருக்கேன். இட்லி பிளேட்டில் ஆறினதுக்கப்புறம் இது போல் ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்து விட்டுக்குங்க. ரொம்ப ஈஸியாக எடுக்க வருங்க. இப்போ இட்லியே எடுத்தாச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாகவும் அருமையாக இருக்குது பாருங்கள். ரொம்ப ரொம்ப ருசியான இந்த ஸ்வீட் இட்லியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இட்லி மாவு இருந்துச்சுன்னா இன்றைக்கி இதை செய்து பாருங்கள். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாகவும் செய்து கொடுக்கலாம், டிஃபனாகவும் செய்து கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த சத்து மிகுந்த ஸ்வீட் இட்லியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் ஆல் என்ற ஆப்ஷன் வரும், அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய புத்தம் புது வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட் ஆகும். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.